இன்று நம் உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சியில நாம பார்க்க போற படம் தான் உலகநாயகன் பதினேழாவதாக நடித்த அவள் ஒரு தொடர்கதை. நவம்பர் மாசம் பதிமூணாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலாம் ஆண்டு ரிலீஸ் ஆயிருக்கு. ஆண்டாள் மூவிஸ் ப்ரொடியூஸ் பண்ணிருக்காங்க. படத்தை கே பாலச்சந்தர் எழுதி இயக்கியிருக்காரு. பாலச்சந்தர் சாரும் உலகநாயகனும் இணைந்து பண்ண நாலாவது படம் இதுன்னு சொல்லலாம். இதுல உலகநாயகனுக்கு ஒரு சிறப்பான ரோல் இருக்கு, அது எல்லாருக்குமே தெரியும்.
அடுத்து சிரிப்பாய் சிரிக்கும் கோபால் உங்களை எல்லாம் சிரித்து.
அவள் ஒரு தொடர்கதை படம் ஒரு பயங்கரமான சாதனை புரிஞ்ச படம், ஒரு வெள்ளி விழா படம். சென்னையிலே நிறைய தேட்டர்கள்ல வெள்ளி விழா ஓடி இருக்கு. இந்த இலங்கை யாழ் நகர் ராணி தேட்டர்ல நூறு நாள் ஓடி இருக்கு. உலகநாயகனுடைய முதல் தமிழ்நாட்டுல ஓடின வெள்ளி விழா படம் எதுன்னா இந்த அவள் ஒரு தொடர்கதை தான்.
மேகத்தால் மழை பொழியும், மேகத்துக்கு லாபம் என்ன?
இந்த படத்துக்கு எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைச்சிருக்காரு. இந்த படம் ரெண்டே முக்கால் மணி நேரம் ஓடுது. இந்த படத்தை பத்தி சொல்லணும்னா சொல்லிட்டே போலாம், நம்மளுக்கு டைமே பத்தாது. பாலச்சந்தர் எடுத்த படத்திலே ஒரு மாஸ்டர் பீஸான படம் எது அப்படின்னு கேட்டா நான் இந்த அவள் ஒரு தொடர்கதை தான் சொல்லுவேன். அந்த அளவுக்கு இந்த படம் ரொம்ப டச்சிங்கா இருக்கும். ஒரு ஒரு பெண்களும் பார்க்க வேண்டிய படம், சொல்ல போனா ஆண்களும் பார்க்க வேண்டிய படம், சினிமா ரசனை உள்ள ஒரு ஒருத்தரும் பார்க்க வேண்டிய படம் இந்த அவள் ஒரு தொடர்கதை. இந்த படத்தை ஒருவேளை நீங்க லைஃப்ல பார்க்கலன்னா நீங்க லைஃப்ல ஒரு பெரிய விஷயத்தை மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன்.
பணப்பசிய தீர்க்க ஒரு தங்கச்சி, வயிற்று பசிய தீர்க்க ஒரு தாய், உடற்பசிய தீர்க்க ஒரு மனைவி. மானங்கட்ட ஜென்மம்.
இந்த படத்துல நடிச்ச நடிகர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா சுஜாதா மேம் சுற்றி தான் கதை நடக்குது. அதுக்கப்புறம் சுஜாதா மேம்க்கு அப்புறம் இருக்க மெயின் லீட் ரோல்ஸ் எது எதுன்னு பாத்தீங்கன்னா உலகநாயகன் KAMALHAASAN, பட்டாபட் ஜெயலட்சுமி, விஜயகுமார் நடிச்சிருக்காரு, ஜெய் கணேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு, ஸ்ரீபிரியா மேடம் நடிச்சிருக்காங்க. ஜெய் கணேஷ் அவர்கள் சுஜாதா மேம்க்கு அண்ணனா நடிச்சிருக்காரு, ஸ்ரீபிரியா மேடம் வந்து தங்கச்சியா நடிச்சிருக்காங்க, மீனா மேடமும் தங்கச்சியா பண்ணியிருக்காங்க, லீலாவதி சுஜாதா மேம்க்கு அம்மாவா நடிச்சிருக்காங்க, எம்ஜி சோமன் பாசா நடிச்சிருக்காரு.
பாத்தீங்களா இங்க? ஐயோ, சூட ரெட்டுமே அப்படியே வச்சுட்டு புத்தகம் படிக்க ஆரம்பிச்சிட்டேன். போச்சு போச்சு, என் புடவை போச்சு. ஃபட்டா ஃபட்.
இந்த அவள் ஒரு தொடர்கதை படம் பல மொழிகள்ல திரும்ப ரீமேக் பண்ணப்பட்டிருக்கு. அதுவும் கே பாலச்சந்தரே சில மொழிகள்ல ரீமேக் பண்ணிருக்காரு. அந்துலேனி கதா அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்குல பாலச்சந்தர் சார் ரீமேக் பண்ணிருக்காரு. அதுல ஜெயபிரதா மேடம் நடிச்சிருக்காங்க, அதுலயும் KAMALHAASAN சார் நடிச்சிருக்காரு, அதுல ரஜினி சார் வந்து ஒரு கேரக்டர் பண்ணிருக்காரு. அடுத்தது இந்த படம் பெங்காலில பண்ணிருக்காங்க. பெங்காலில கபிதான் ஒரு படமா பண்ணிருக்காங்க. அந்த படத்துல உலகநாயகன் இந்த படத்துல பண்ண அதே ரோலை அதுல பண்ணிருக்காரு. அதுக்கப்புறம் கன்னடால பெங்கி அல்லி அரளித கூவு அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்காங்க. அதுல சுஹாசினி மேடம் இதுல ஹீரோ ரோல் பண்ணியிருக்காங்க. அதுல கமல் சார் வந்து ஒரு சிறப்பான ஒரு தோற்றத்துல வர்றாரு, கண்டக்டரா வர்றாரு. ஸோ இப்படி வந்து இந்த படம் நாலு மொழிகள்ல ரீமேக் பண்ணப்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஹிந்திலையும் இந்த படம் எடுக்கப்பட்டிருக்கு. பட் அந்த படம் பாலச்சந்தர் சாரும் எடுக்கல, வேற யாரோ ஒரு டைரக்டர் பண்ணியிருக்காரு, இல்லை கமல் சாரும் நடிக்கல. பட் ஸோ அதனால அந்த படம் அந்த அளவுக்கு போல போல இருக்கு. மற்றபடி நாலு மொழிகள்லையுமே இந்த படம் சூப்பர் ஹிட் ஆயிருக்கு. இதுல மூணு மொழிகள்லையுமே வந்து பாத்தீங்கன்னா வெள்ளி விழா கடந்திருக்கு. அந்துலேனி கதாவும் இருநூத்தி பதினெட்டு நாளுக்கு மேல ஓடி இருக்கு. அதுல உலகநாயகன் ஒரு கெஸ்ட் ரோல் பண்ணியிருக்காரு, அது பாஸ் ரோல் மாதிரி. அதுல ரஜினி ரஜினி சாரும் வந்து சுஜாதாக்கு வந்து அண்ணனா பண்ணியிருக்காரு. இந்த படமும் பாத்தீங்கன்னா இருநூத்தி பதினெட்டு நாள் தாண்டி பயங்கரமான ஒரு பிளாக் பஸ்டராகவும் இருக்கு. மூணாவதா கபிதா, கபிதான்ற பெங்காலி படத்துலையும் உலகநாயகன் அதே ரோல் எடுத்து பண்ணாரு. அந்த படமும் வெள்ளி விழா தாண்டி பயங்கரமா ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் மறுபடியும் எடுத்த கன்னடா படமும் நூறு நாள் தாண்டி ஓடி இருக்கு. ஸோ இப்படி இந்த கதை ஒரு one of the best movie, best screenplay, best film of Indian cinema அப்படின்னே சொல்லலாம். இந்த அவள் ஒரு தொடர்கதை படத்துடைய கதையை பத்தி சொல்லணும்னா, இந்த படத்துல ஒரு பெண் எவ்வளவு கஷ்டப்பட்டு தன் குடும்பத்தை காப்பாத்துறா அப்படிங்கறத இந்த படத்தோட
சட்டாம்பிள்ளை, கண்டிப்புக்காரி, திமிரு பிடித்தவள்,
அவங்களுடைய லைஃபே ஒரு தொடர்கதையா தான் போகுது. அவங்களுக்கு ஒரு எண்டே இல்லை, ஒரு முடிவே இல்லாம ஒரு படம் பார்த்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி ஒரு கான்செப்ட் தான் இந்த அவளோட தொடர்கதை.
அகம்பாவக்காரி, கர்வம் பிடித்தவள். இவையெல்லாம் தினந்தோறும் கவிதா பெறுகின்ற பட்டங்கள். ஆனால் உண்மையில் கவிதா ஒரு ஆலமரம்.
அதாவது ஒரு வீட்டில் அவங்களுக்கு ரெண்டு தங்கச்சி இருக்காங்க. அதுல ஒரு தங்கச்சி விதவையா இருக்காங்க. அவருடைய அண்ணன், அப்புறம் அண்ணன் ஒய்ஃபு. அந்த அண்ணன் ஒய்ஃபுக்கு ரெண்டு பசங்க. அது இல்லாம தான் வீட்லயே இன்னொரு ஒரு கண் தெரியாத ஒரு பையன். கடைசியா மூணு ரெண்டு பசங்க இல்லாத மூணாவதாகவும் ஒரு குழந்தைய அவங்க அண்ணனுக்கு வந்து பிறந்திருக்கு. ஸோ இப்படி தன்னுடைய குடும்பத்தையே வந்து சுமக்கிற ஒரு பெண்ணின் சுமையை தான் வந்து இந்த படத்துல காமிச்சிருக்காங்க. அது வந்து நம்ம கேட்கும் போது இன்னும் கிரிஞ்சா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அந்த படத்தை இப்ப யாராவது எடுத்தா கூட அந்த அளவுக்கு டச்சிங்கா இருக்காது. இப்ப நம்ம உட்காந்து பார்க்கும்போது கூட அந்த சீன்ஸ்லாம் அவ்வளவு ரியலிஸ்டிக்கா இருக்கு. இப்ப படம் எடுக்கிறானுங்க, படமாட்டா எடுக்கிறானுங்க அப்படிதான் இருக்குது. ஏன்னா அந்த படத்தை பார்க்கும்போது நம்மளுக்கு வந்து மனசுல கொஞ்சம் கூட ஒட்டாது, ஒரு ஒரு சிங்க் கூட ஆகாது. ஆனா அவளோட தொடர்கதை படத்தை நம்ம பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு வேணா அந்த படத்தை கலாய்க்கலாம். ஆனா அதுக்கப்புறமா நம்ம அந்த படத்துல டோட்டலாவே இன்வால்வ் ஆயிடுவோம்.
கவிதா ஒரு ராட்சசி. ராட்சசி இல்ல, இட்டன்னா ராட்சசி.
யாருமே நடிச்சாங்க அப்படின்னு சொல்லவே முடியாது. சொல்ல போனா அவங்க எல்லாருமே வாழ்ந்திருக்காங்க.
கவிதா ஒரு ராட்சசி. சத்தியமா நான் சொல்லத.
சுஜாதா இந்த படத்துல அறி அறிமுகமாயிருக்காங்க. அவங்களுடைய ரோல் வந்து ரொம்ப செம்மையா பண்ணியிருக்காங்க, பக்காவா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. சொல்லப்போனா இந்த படத்தை நான் பார்த்துட்டு இந்த படத்துல இருந்து என்னால் வெளியே வரவே முடியல. அந்த அளவுக்கு இந்த படம் ரொம்பவே வந்து ரொம்ப டச்சிங்கா இருந்தது. இந்த படம் பார்த்து முடிச்ச உடனே நான் என்ன பண்ணேன்னா இந்த படத்தையே மற்ற மொழிகளையும் பார்க்க ஆரம்பிச்சேன், ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ண ஆரம்பிச்சேன். சொல்லப்போனா ஜெயபிரதா மேடம் வந்து ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க, ரொம்ப அழகா இருக்காங்க அந்துலேனி கதால. ஆனா இவங்க அளவுக்கு, அதாவது சுஜாதா மேம் அளவுக்கு அவங்க பர்ஃபார்ம் பண்ணாங்களா அப்படின்னு பார்த்தா ஒரு ஃபைவ் டு டென் பர்சன்ட் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. ஆனா சுஜாதா மேடம் அடிச்சுக்கவே முடியல. ஒரிஜினல் ஒரிஜினல் தான். அந்த அளவுக்கு ஒரு ஒரு சீனையும் வாழ்ந்திருக்காங்க. இந்த படத்துல அவங்க கண்ணு, பாடி லாங்குவேஜ், அவங்களுடைய ட்ரெஸ்ஸிங்ஸ்னு ஒண்ணு ஒண்ணுமே பேசுது. அந்த அளவுக்கு இந்த படத்தை பக்காவா டைரக்ட் பண்ணியிருக்காரு பாலச்சந்தர் சார்.
மருமக சம்பாதிச்சு அந்த பணம் அவ பிறந்த வீட்டுக்கு போய் சேர்றத எந்த மாமியாரும் விரும்ப மாட்டாங்க.
உங்களே சேர்த்துத்தா.
இந்த படத்துடைய பெரிய பிளஸ் ஃபர்ஸ்ட் சுஜாதானா, ரெண்டாவது பிளஸ் பாலச்சந்தர் தான். ஏன் நான் பாலச்சந்தர் ரெண்டாவது பிளஸ்ன்னு சொல்றேன்னா, சுஜாதா மேம் மட்டும் அந்த ரோலை கரெக்டாக கரெக்டாக பர்ஃபார்ம் பண்ணலன்னா பாலச்சந்தர் சாருடைய அந்த டைரக்ஷன் வெளிப்பட்டிருக்காது. அதனால தான் நான் செகண்டாக பாலச்சந்தர் சாரை சொல்றேன். அதுல ஸ்க்ரீன் பிளே அண்ட் டைரக்ஷன் நமக்கு வந்துடும். மூணாவது பிளஸ் என்னன்னா உங்களுக்கே நல்லா தெரியும், உலகநாயகன் KAMALHAASAN.
இது பாதாள பைரவி. அடுத்து கார் ஸ்டார்டிங் சிரிப்பு.
உலகநாயகன் KAMALHAASAN ரோல் வந்து பாத்தீங்கன்னா செம்மையா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. ஏன்னா அதுக்கப்புறம் நான் போட்டு பார்த்த படமான அந்துலேனி கதாலையும் அப்புறம் அந்த பெங்களனி அரளிட ஹூவா அந்த கன்னடா படத்துலையும் வேற ஒருத்தர் அந்த ரோலை பண்ணியிருந்தாங்க. அந்த ரெண்டு ரோலையும் பார்க்கும்போது சத்தியமா சொல்றேன், எனக்கு வந்து சிங்கே ஆகல அந்த கேரக்டருக்கு. அந்த அளவுக்கு உலகநாயகனுடைய கேரக்டரை பார்த்துட்டு அவங்க கேரக்டரை பார்க்கும்போது சுத்தமா எதுவுமே இல்லை அப்படின்னு தான் நான் சொல்ல முடியும்.
எங்க இது சாப்பிட்டு பாடலாமா? நா கோயி உமங்கு ஹை.
இப்படி கஷ்டப்படுற ஒரு ஒரு பொண்ணுக்கு வந்து லைஃப்ல தான் கல்யாணம் ஆகி செட்டில் ஆகணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா பாத்தீங்கன்னா அவங்க அப்பா எங்கேயோ ஒரு ஊருக்கு போயிட்டு சாமியாரா திரும்ப வராரு. வந்துட்டு கூட அவர் வந்து வீட்டுல இருக்கிற மாட்டாரு. நான் வந்து இப்படிதான் ஊர் ஊரா போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் அத்து விட்டு போயிடுறாரு. அண்ணன் குடிகாரன், குடிச்சிட்டு ஒரே கலாட்டா பண்றான். வாங்குற சம்பளத்தை மொத்தத்தையுமே குடிச்சிட்டு வந்து வீட்டுல தண்டசோறு சாப்பிட்டுட்டு இருக்கான்.
ரொம்ப தலைவனா உன்னை பார்க்க சந்தோஷமா இருக்கேன். குடிப்பழக்கத்தையும் விட்டுட்டேன்னு.
அப்படி இருக்கும்போது அந்த சீன்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு சீன்லயும் அவங்க கஷ்டப்படுறது தனக்குள்ளுக்குள்ள இருக்க அந்த ஆசையை மனசுல வச்சுக்கிட்டு தான் லைஃப்ல வந்து முன்னேறவே முடியாம கடைசி வரைக்கும் இப்படி தொடர்கதையாவே நம்ம லைஃப் போதே
மேகத்தால் மழை பொழியும், மேகத்துக்கு லாபம் என்ன?
அப்படின்னு தனிமையில சுஜாதா ஃபீல் பண்ற சீன் எல்லாமே ரொம்ப அட்டகாசமா இருக்கு.
தியாகத்தால் எமை வளர்த்த தெய்வம் கண்ட லாபம் என்ன? மூத்தவள் நீ கொடுத்தா.
ஸ்ரீபிரியா தான் உலகநாயகன் கமல்ஹாசனுக்கு ஜோடி. அவங்க வீட்டுல வாடகை இருக்கிற ஒருத்தர் தான் உலகநாயகன் KAMALHAASAN. அவங்க வீட்டுல மேல வந்து உலகநாயகன் வாடகை ஏற்றிருக்காரு. அவரு பண்ணியிருக்கிறது ஒரு விகட கவி கேரக்டர்.
உண்மையிலேயே நீங்க ஒரு விகட கவிதான். ஒரு கல்லை சிரிக்க வச்சிட்டீங்களே.
கல்லா?
கவிதாவை தான் சொன்னேன்.
ஓ,
இந்த படம் உலகநாயகனுக்கு ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மைல்ஸ்டோனான படம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உலகநாயகனுக்கு பேர் கொடுத்த படங்கள் அப்படின்னு நம்ம லிஸ்ட் எடுத்தோம்னா ஃபர்ஸ்ட் இருக்க அந்த ஆறு படத்தை விட்டுலாம், குழந்தை நட்சத்திரமா. அதுக்கப்புறம் வந்து அவர் பண்ண படத்திலே ஒரு பெஸ்ட் மூவி எது அப்படின்னா அரங்கேற்றத்தை சொல்லலாம். அதுக்கு அடுத்தது என்ன சொல்லலாம், சொல்லத்தான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் கன்னியாகுமரி, கன்னியாகுமரியில ஒரு ஹீரோவா வந்து கேரளால வந்தாரு. அதுக்கப்புறமா தமிழ்ல ஒரு பயங்கரமான ஒரு பிரேக் கொடுத்த படம் எதுனா அவர் ஒரு தொடர்கதை தான். அவர் இந்த படத்துல விகட கவியா நடிச்சிருக்காரு. அதாவது ஒரு மிமிக்ரி ஆர்டிஸ்ட்.
மன்னிக்க வேண்டுகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன், என்னை மன்னிக்க வேண்டுகிறேன்,
அவர் மிமிக்ரி பண்ணிக்கிட்டு அந்த வீட்டுல இருப்பாங்க. அவர்கிட்ட ஒரு ரசிகையின் விருப்பமா எனக்கு இந்த பாட்டு பாடுங்க, ஒரு ரசிகையின் விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்ரீபிரியா மேம் ஒரு துண்டு சீட்ல எழுதி கொடுத்து அவர்கிட்ட அவரை பாட்டு பாட சொல்லுவாங்க.
மன்னிக்க வேண்டுகிறேன்.
உலகநாயகனுக்கும் ஸ்ரீபிரியாக்கும் நிறைய வந்து காம்பினேஷன் ஷாட்ஸ் இருக்கு. அதாவது உலகநாயகன் அவங்கள லவ் பண்றாரு, ஸ்ரீபிரியாவும் அவங்கள லவ் தான் பண்றாங்க.
விகடத்தையே நம்பிட்டு இருக்காம ஒரு நல்ல உத்தியோகத்தை தேடிக்க கூடாதா?
விகடத்தையும் ஜோசியத்தையும் தொழிலா நம்பினவன் உருப்பதே இல்ல, தெரியும்.
ஆனா ஒரு சுச்சுவேஷன்ல பாத்தீங்கன்னா ட்விஸ்ட் ஒன்று வருது. அதுக்கப்புறமா அவங்க விட்டு போயிடுறாங்க. தனிமையில பாத்தீங்கன்னா இலவகாத்த கிளியா,
காதலனே அவளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடிவு பண்ணிட்டேன்.
ரொம்ப சந்தோஷம். ஆனா எனக்கு ரெண்டு மேடையுமே கிடைக்காம போயிடுச்சுங்க.
ஸோ அந்த இலவகாத்த கிளி கேரக்டர்ல கமல் சாரும் சுஜாதா மேமும் தனியா இருக்கிற மாதிரி சில சீன்ஸ், ஒரு டைலாக்ஸ்லாம் வருது.
பாரதியை நேசிச்சேன், என் மனசுக்குள்ள ஒன் சைடு காதல். ஆனா நம்ம ரெண்டு பேருமே இலவு காத்த கிளிகளா ஆயிட்டோம்.
சரி, விஜயகுமாரோட அதாவது சுஜாதாவை சேர்த்து வைப்பாங்க அப்படின்னு பார்த்தா விஜயகுமார் என்ன பண்றாரு, ஒரு நாள் வீட்டுக்கு வந்துட்டு அவங்களுடைய விதவை தங்கச்சியை பார்த்து அவர் இம்ப்ரெஸ் ஆயிடுறாரு, பரிதாபப்படுறாரு. பரிதாபப்பட்டு அவங்களே கல்யாணம் பண்ணிக்கிறாரு. அப்ப அவர் என்ன சொல்லி ஜஸ்டிஃபை பண்றாருன்னா, உனக்காக நான் அஞ்சு வருஷம் வெயிட் பண்ணேன், ஆனா நீ என்னை வந்து அக்செப்ட் பண்ணிக்கவே இல்லை, அட்லீஸ்ட் நான் உன் தங்கச்சியாவது கல்யாணம் பண்ணிக்கிறேன், ஆனா நம்ம ரெண்டு பேரும் லவ் பண்ண விஷயத்தை உன் தங்கச்சி கிட்ட சொல்லிடாத அப்படிங்கிற மாதிரி பண்ணி அவங்க கண்ணெதிர்க்கவே அவங்க வாழறாங்க. அதை பார்த்து இவங்க ஏங்குறாங்க.
நமக்காக அக்கா விட்டு கொடுத்திருக்காங்க இந்த ரூம. இன்னைக்கு
இந்த ரூமை மட்டும்தான் விட்டு கொடுத்துருக்காங்களா?
அதாவது கல்யாணமே ஆகாம குடும்பத்துக்காக உழைக்கிற சுஜாதா தன் தங்கச்சி திருமணம் மறுமணம் ஆகி அவங்க தான் வீட்டிலே இருக்கிறத பார்த்து நல்லா ஃபீல் பண்றாங்க.
கட்டில் சத்தம் என் காதுல விழாத தூரத்துக்கு போயிட்டா சரி. நானும் ஒரு பெண் தான், துறவி இல்ல.
பாஸ் ஒருத்தர் இருக்காரு. அந்த பாஸ் வந்து பாத்தீங்கன்னா இவங்களுக்கு லவ் லெட்டர் கொடுக்குறாரு. அப்படிலாம் சில சீக்வன்ஸ் வருது.
Stupid.
Yes sir. You stupid. இனிமே யாருக்கு லவ் லெட்டர் எழுத மாட்டியே. Yes sir.
Yes.
அப்புறம் அவங்க எடுத்துட்டு போய் அந்த மேனேஜிங் டைரக்டர் கம்ப்ளைண்ட் பண்றாங்க. அந்த பாஸ் என்ன பண்றாருன்னு பார்த்தா இவங்களோட ஃப்ரெண்டான ஃபட்டாபட் ஷோப்னாவையும் அவங்க அம்மாவையுமே அபியூஸ் பண்ற மாதிரி அந்த கதை வந்து போயிட்டு இருக்கு. அவங்களுக்கு எந்த சைட்லயுமே ஒரு ப்ராப்பரான ஒரு டெஸ்டினேஷனே கிடைக்கல அப்படிங்கறத சொல்ல வராங்க. சொல்ல போனா தான் குடும்பத்துக்கு செருப்பா தைச்சு போடுற ஒரு பெண்ணுடைய கதை தான் இந்த அவள் ஒரு தொடர்கதை. இந்த படத்துல நடிச்ச கேரக்டரை பத்தி நம்ம விவாதம் பண்ணியே ஆகணும். ஏன்னா இந்த படத்துல நடிச்ச ஒரு ஒரு கேரக்டருக்குமே பயங்கரமா ஸ்கிரிப்ட் பண்ணியிருக்காரு.
ஆமா, என்னது ஜன்னலுக்கு ஜன்னல் திரையா போட்டு வச்சிருக்க?
அது என்ன சுத்தி நானே போட்டுக்கிட்டு இருக்க திரை.
கேரக்டர் ஆர்க்கை பத்தி நான் ஆல்ரெடி உங்களுக்கு அரங்கேற்றத்துல சொல்லியிருக்கேன். அதே மாதிரி இந்த படத்துல அதை தாண்டி இருக்காரு அரங்க கேரக்டர் ஆர்க்ல.
திரை இருக்கிறதும் ஒரு வகையில நல்லதுதான்.
நெருப்பாச்சனி நெருங்க விட மாட்டிய.
எப்படின்னா அந்த பஸ்ஸில் ஒரு கண்டக்டர் ஒருத்தர் ரோல் வருவார். அந்த கண்டக்டர் ரோல் கூட அந்த அளவுக்கு வந்து ஒரு ஒரு அதுக்குன்னு ஒரு கேரக்டராக இருக்கும். அந்த ரோல் அப்படியே வந்து கமல் சார் இதில் கன்னடாவில் பண்ணியிருப்பாரு. ஸோ சொல்கிறேன் நான், அந்த கேரக்டர் ஆர்க் வந்து அந்த அளவுக்கு இருக்கும். குருட்டு தம்பியாக இருக்கட்டும், ஃபட்டாஃபட் சோபனாவாக இருக்கட்டும், ஃபட்டாஃபட் சோபனாவோட அம்மாவாக இருக்கட்டும், அந்த பாஸ் கேரக்டராக இருக்கட்டும், மேனேஜிங் டைரக்டர் கேரக்டராக இருக்கட்டும். ஸோ அப்படி ஒரு ஒரு கேரக்டருமே அந்த படத்தில் வந்து எதையுமே வேஸ்ட்டே நம்ம சொல்ல முடியாது. வர அந்த சின்ன கேரக்டர் கூட அந்த அளவுக்கு எழுதியிருக்காங்க. உட்காந்து கேரக்டரே எழுதாம இப்பெல்லாம் நிறைய படம் நம்ம பார்க்குறோம், கன்றாவியா இருக்குது. ஆனால் இந்த படத்தை பார்க்கும்போது ஸோ இந்த மாதிரி ஒர்க் பண்ணியிருக்காங்களே அப்படின்னு எனக்கு தோணுது.
வந்துட்டே இருக்காங்க. எவ்ரிபடி ஜாகிரதை, எவ்ரிபடி ஜாகிரதை. ஹலோ ஹலோ, எல்லாருக்கும் சொல்லிடு. ஆல்ரைட், நோட்டட்.
மாதிரி இந்த படத்தோட ஸ்க்ரீன் பிளேல பார்த்தீங்கன்னா சாப்டர்ஸ் சாப்டர்ஸாக கொண்டு வராங்க. கிட்டத்தட்ட பன்னெண்டு சாப்டர் வரும்னு நினைக்கிறேன். இது வந்து முதலாம் அத்தியாயம், இது இரண்டாம் அத்தியாயம்னு வேற வேற டைமென்ஷன்ல காமிக்கிறார். அப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன், இதை பார்த்து தானே நான் கெட்டு போயிட்டேன் அப்படின்ட்டு. ஏன்னா என்னுடைய ஷார்ட் ஃபிலிம்லையா இருக்கட்டும், நான் எடுத்த படங்கள்லையா இருக்கட்டும், இந்த மாதிரி அத்தியாயங்கள் வைக்கிறது, ஒரு ஒரு கேரக்டருக்கும் பேர் வைக்கிறது அப்படின்ட்டு நான் ரெண்டாயிரத்தி ரெண்டு மூணுலேருந்தே நான் வந்து எழுத ஆரம்பிச்சிட்டேன். ஸோ இந்த படத்தெல்லாம் பார்த்து தான் நான் கெட்டு சீரழிஞ்சு போயிட்டேன் அப்படிங்கிறது எனக்கு அந்த படம் பார்த்தோன்னே தான் எனக்கு புரிஞ்சிச்சு. அடுத்தது நம்ம கேரக்டர்ஸ் பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம். ஸோ இந்த கேரக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா நம்ம ஆல்ரெடி சுஜாதா மேம் பற்றி நிறையவே டிஸ்கஸ் பண்ணிட்டோம். அவங்க வந்து ஒரு ஒரு சீனையும் பக்காவாக பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு முக்கியமான சீன் என்னன்னா, அவங்கள வந்து நீ ஒரு தேவடியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அண்ணன் சொல்லிடுவார். அந்த சீன் வந்து பார்த்தீங்கன்னா அதில் அவங்களுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பீக்கில் இருக்கும், வேற லெவலில் இருக்கும் அப்படின்னு
தேவைகளுக்கு நீ பணம் கொடுக்க மாட்ட, ஆனா நீ மட்டும் தேவடியா மாதிரி சிங்காரிச்சுட்டு போவ.
நிறைய இடத்துல சுஜாதா மேமுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்துட்டு எனக்கு கண் கலங்கிடுச்சு.
சபாஷ், இப்படி என்னைக்கு கேள்விகள் கேட்க போறேன்னு தாண்டா காத்துக்கிட்டு இருக்கேன். சம்பாதிக்கிற பணம் எல்லாம் இங்கன்னு தானே கேக்குற? பதுக்கலடா, பாதுகாப்பா தம்பச்சி.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா கமல் சாருடைய கேரக்டராக இருக்கும், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த படத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா தான் அதை நான் ஏன் இந்த அளவுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் அப்படின்றது புரியும். ஒரு அழகாக ஒரு நேச்சுரலாக ஒரு எந்த மாதிரி ஒரு ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்கிறவன், அதுவும் காமெடியாக பேசுகிறவன், அவனுக்குள்ளேயும் ஒரு லவ் இருக்கும், அவனுக்கு ஒரு ஃபெயிலியர் இருக்குது, அதுக்கப்புறம் அவனுக்கு ஒரு திரும்ப ஒரு மனம் வருது அப்படின்ற மாதிரி காமிக்கலாம். ஒரு சீனில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் வந்து நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கலாம், நான் கல்யாணம் பண்ணிப்பேன் அப்படின்னு சுஜாதா மாமா பிளாக்மெயில் பண்ணுற மாதிரி ஒரு சீன் வரும்.
கல்யாணத்தை சொர்க்கத்துல நிச்சயிக்கணுங்கிறதுக்காக கிட்டத்தட்ட பாதி தூரம் கூட்டிட்டு வந்து மிரட்டுறீங்க. என் முடிவு இன்னொருத்தரோட முடிவை பொறுத்து இருக்கு.
அந்த சீன்ல வந்து செமையா பண்ணியிருப்பாரு. அதாவது அங்க பழைய ஜெமினி பிரிட்ஜ் கிட்ட மேலே எடுத்துருப்பாங்க நினைக்கிறேன், அங்கிருந்து கீழே குச்சிருவேன் அப்படின்னு ரொம்ப நேச்சுரலா பண்ணியிருப்பாரு.
அவர் கால வேடி முதல் தடவையா புடவை கட்டிட்டு வந்திருக்கா.
ஐ, தீர்க்க சுமங்கலி பவா. இது பிளாக்மெயில் இல்ல. ஏன் இல்ல? கிட்டத்தட்ட அப்படித்தான். உங்க அண்ணன் மூர்த்தியோட உத்தரவு.
எனக்கு ரொம்ப ஆர்வமா இருந்தது என்னன்னா, இந்த படத்தை எப்படி பண்ணியிருப்பாங்க மற்ற ஆக்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு நான் தெலுங்குலையும் கன்னடாலையும் பார்க்கும்போது சொல்ல போனால் கன்றாவியா இருந்துச்சு. அந்த அளவுக்கு பார்த்துட்டு இந்த அளவுக்கு பார்க்கும்போது என்னடா இப்படி பண்ணியிருக்காங்களே அப்படின்ற அளவுக்கு உலகநாயகனுடைய பர்ஃபார்மன்ஸ்.
ஏ மிஸ்டர், நேரம் கட்ட நேரத்துல என்ன பாட்டு வேண்டி கிடக்கு. அசரீரி மாதிரி அப்பா போரு பாட்டு, அறிவு கட்ட முண்டம்.
அறிவு கட்ட முண்டா? நான்
படத்துல மூணாவதா இருக்கிற ஒரு பக்காவான ஒரு கேரக்டர் எதுனா ஃபட்டாஃபட் சோபனா. ஃபட்டாஃபட் சோபனான்னு அவங்களுக்கு இந்த படத்துல அவங்களுக்கு சொந்தமா பேரே வந்துருச்சு இந்த படத்துக்கு.
Funny, you know. ஒரு நாள் சந்திரசேகர் எங்க ஆபீஸ்க்கு வந்தாரு. தயங்கி தயங்கி ஒரு லெட்டர் என்கிட்ட நீட்டினாரு.
அந்த அளவுக்கு இந்த ஃபட்டாஃபட் அப்படின்ற அந்த கேரக்டர் வந்து இந்த படத்துல வந்து ஒரு பெரிய பிளஸ்ஸா இருக்கு.
மூஞ்சிய பார்த்தேன், ஆசடு வழிஞ்சது. கையில லவ் லெட்டர்.
அதாவது ஜாலியா சுத்திக்கிட்டு இருக்க ஒரு ஜாலியான பொண்ணு, அது எந்த அளவுக்கு போய் அது முடியுது, அவங்க எந்த அளவுக்கு சுதந்திரமா இருந்தாலும் லிமிட்டை தாண்டி பழகும் போது அது எந்த அளவுக்கு முடியுது. அதாவது அவங்க அம்மாவே அவங்களுக்கு சக்காலத்தியா வர மாதிரி அந்த ஸ்கிரீன் பிளேவை முடிச்சிருந்தாரு.
அம்மாவுக்கும் பொண்ணுக்கும் மத்தியில ஆயிரம் சண்டைகள் இருக்கலாம், ஆனா சக்களத்தி சண்டை இருக்க முடியாது.
திரும்ப படத்தோட ஃபர்ஸ்ட்ல எப்படி வந்து அவங்க வந்து கிளம்பி அந்த ஒரு ரூடான ஃபேஸோட ஆஃபீஸ்க்கு போறாங்களோ அப்படிதான் அவங்க போறாங்க. படத்தோட ஸ்டார்டிங் அண்ட் எண்டிங் ஒரே மாதிரி தான் இருக்கும்.
ஔவையார்.
எனக்கு புரிஞ்சுது. நான் எடுத்த முதல் ஷார்ட் ஃபிலிமான ஒன் டே ஒன் வேல இதே மாதிரி ஒரு சீக்வன்ஸ் வச்சிருக்கோம். ஆனா எனக்கு இந்த படம் பார்த்துட்டு தான் அதை எழுதுனேன் அப்படின்றது எனக்கு தெரியல. இந்த படம் பார்த்து இம்ப்ரெஸ் ஆகி தான் நான் அதை எழுதியிருக்கேன் அப்படின்றது புரியுது. நீங்க என்னுடைய படமான ஒன் டே ஒன் வே பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு நல்லாவே புரியும். படத்தோட ஓப்பனிங் எண்டிங் ஒரே மாதிரி தான் இருக்கும், ஆனா வேற வேற டைமென்ஷன்ஸ்.
அது வேற ரூட்டு, அந்த ரூட்ல எனக்கு டிக்கெட் கிடைக்கல.
அப்படின்னா
ஜெமினி பிளீஸ்.
அடிக்கடி சொல்லும் போது இந்த படத்தை பார்த்து நீங்க காப்பி அடிச்சுக்கலாம், இந்த படத்தை பார்த்து நீங்க காப்பி அடிச்சுக்கலாம் அப்படின்னு அரங்கேற்றம் சொல்லத்தான் நினைக்கிறேன் படத்தெல்லாம் பார்த்து சொல்லிட்டு இருந்தேன். ஆனா நிஜமாலே இந்த படத்தை பார்த்து நிறைய சீன் காப்பி அடிச்சிருக்காங்க அப்படின்றது எனக்கு தெரியுது. அதுல ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அவங்க அண்ணன் வந்து இப்படி அசிங்கமா சொல்லிட்ட உடனே ஒரு இந்த பாஸ்புக்கெல்லாம் எடுத்து பாடுறா, யார் பேர்ல நான் காசு போட்டு வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கே அவங்க சுஜாதா மேம் கேட்கும்போது அதுல பாத்தீங்கன்னா எடுத்த ஒரு ஒரு கேரக்டரா படிக்கும்போது பார்த்தா அவங்க வீட்டில் இருக்க எல்லாருக்கும் அவர் காசு போட்டு வச்சிருக்காரு. இதே சீன் அப்படியே பார்த்தீங்கன்னா ஆனந்தத்துல இருக்கும். அதை நான் சொல்லவே வேணாம். ஆனந்தம்ங்கிற படத்துல அதே மாதிரி மம்முட்டிக்கு வந்து எல்லாருக்கும் வந்து காசு போட்டு வச்சிருக்கேன், அந்த குழந்தைக்கு நான் காசு போட்டு வச்சிருக்கேன்னு சொல்லும்போது பார்த்தா ஐயோ இதுல இருந்து தான் அவர் எடுத்தாரு அப்படிங்கிறது தெரிஞ்சிச்சு.
இதோ பேங்க் பாஸ்புக் எடு. யார் யார் பேர் போட்டிருக்குன்னு பாரு. ஒவ்வொன்னா படி.
கேரக்டர் ஆர்க்ல வந்து ஒரு ஒரு கேரக்டரும் சின்ன சின்ன கேரக்டரா இருந்தாலும் அந்த பக்காவா எழுதியிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இன்னொரு எக்ஸாம்பிள் என்னன்னா, அவங்க அண்ணன் பொண்ணு ஒன்று இருக்கும் படத்துல ஸ்டார்டிங்ல இருந்து குட்டி குட்டி பொண்ணு கேரக்டர். அதோடைய அந்த கேரக்டர் ஆர்க்கே ரொம்ப நல்லா இருக்கும். இங்கிலீஷும் தமிழும் கலந்து பேசிட்டு இருக்கும். ரொம்ப சுட்டித்தனமா இருக்கும். ரொம்ப சீரியஸான சீன்ல ஒரு டைலாக் வந்து டப்புன்னு சொல்லி காமெடி பண்ணிடும்.
குட்டி திலக் தான் பிறக்கணுமா? ஏன் குட்டி கவிதாவா இருக்க கூடாதா?
அந்த மாதிரி வந்து அந்த கேரக்டரை கூட வந்து வந்து பக்காவா எழுதியிருக்காரு.
பாரதி வயித்துல நானே வந்து பிறக்க கூடாதான்னு.
You mean இன்னொரு நடமாடும் நெருப்பு? My God, தாங்காது.
ஸோ நம்ம கதையோட முக்கியமான சாப்டருக்கு வருவோம். என்னன்னு உங்களுக்கே நல்லா தெரியும், உலகநாயகனுடைய பர்ஃபார்மன்ஸ். உலகநாயகன் அவள் ஒரு தொடர்கதை படத்துல யார்? உலகநாயகன் அவள் ஒரு தொடர்கதையில சொல்ல போனா ஹீரோவே அவர் தான் சொல்லலாம். ஏன்னா படத்துல டைட்டில் போடும்போதே விஜயகுமார் சார் பேரையும் இவர் பேரையும் ஒன்னா தான் போடுறாங்க. இது ஒரு ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட் அப்படின்றதுனால சுஜாதா மேம் தான் லீட் ரோல். அதை யாருமே மறுக்க முடியாது. சுஜாதா மேம்க்கு அடுத்தது யாருடைய ரோல் படத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கான ரோல் அப்படின்னு கேட்டா கண்டிப்பா அது உலகநாயகன் KAMALHAASAN சாருடைய ரோல் தான். ஸோ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் என்ன கேட்டீங்கன்னா உலகநாயகன் கதாநாயகன்னே சொல்லுவேன்.
நல்ல வேளைங்க எங்க அம்மா அப்பா உசுரோட இல்ல. இருந்திருந்தா என்ஜினியர் ஆகணும்னு நினைச்ச புள்ள இப்படி எலி மாதிரியும் பூனை மாதிரியும் கத்துறானேன்னு ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாங்க.
இந்த கேரக்டர் ரோல்ல உலகநாயகன் பயங்கரமா பண்ணியிருக்காரு. ஒரு பைவேட்டல் ரோல், ஒரு கீ ரோல் அப்படின்னு சொல்லலாம். இந்த படத்துல உலகநாயகன் பண்ணியிருக்க அந்த கேரக்டரை வேற யாருமே இந்த அளவுக்கு பர்ஃபார்மன்ஸ் பண் கரெக்டா பண்ண முடியாது அப்படின்றத நம்ம ஆல்ரெடி பேசிட்டோம். அதுக்கு ஒரு முக்கியமான உதாரணமே அந்த கடவுள் அமைத்து வைத்த மேடை அப்படிங்கிற பாட்டு தான். அந்த பாட்டுல உலகநாயகன் மிமிக்ரி ஆர்டிஸ்டா பண்ணியிருக்காரு. அந்த ஸ்டேஜ்ல அவருடைய ரியாக்ஷன்ஸ் ஒன்று ஒன்றும் அந்த அளவுக்கு அருமையா இருக்கும். ஒரு ஒரு லைனுக்கும் அவர் ரியாக்ஷன் மாத்துவார். அதாவது வந்து அந்த தவளை சவுண்ட் கத்தும் போது ஒரு மாதிரி ஒரு மேனேஜர் பண்ணுவார். அது வேற எவனுமே பண்ணல வேற லாங்குவேஜ்ல. அதாவது அந்த சாங் சீக்வன்ஸ் அப்போ பாத்தீங்கன்னா உலகநாயகன் வந்து ஒரு இலவு காத்த கிளியர் ஆயிடுறாரு. சுஜாதா மேமும் அந்த மாதிரி ஒரு கேரக்டரா
ஒரு கிளி ஒதுங்குதம்மா.
ரிஃபில் ரிவீல் பண்ற மாதிரி அந்த இடத்துல பக்காவா அந்த லைனை வந்து கொடுத்துருப்பாரு.
போதும் கிளி அல்ல கிணற்று தவளைதான் இப்போது தெரிந்ததம்மா.
அவரை கடைசியில் ஃபட்டாஃபட் ஷோப்னாவோட சேர்த்து வைப்பாங்க. அது அப்போ வந்து அவருடைய ரியாக்ஷன் டோட்டலாக வேற மாதிரி.
இல்ல தண்டனையா அவங்களுக்கு தான் சொல்றேன்.
ஒரு நாள் டைம் தர்றேன், என்ன சொல்றீங்க?
ஒரு நாள் போதுமா, இன்றொரு நாள் போதுமா?
நான் சொல்லல, அசரீரி.
முதல்ல வந்து பாத்தீங்கன்னா அவங்க அவர் ஸ்ரீபிரியா ஒன் சைடடா லவ் பண்ணுவாரு. அப்போ அவருடைய
கூலி
கூலியா?
நாலனா
என் தெய்யக்கலைக்கு உங்க மதிப்பு இவ்வளவுதானா?
கையிருப்பு இவ்வளவுதான்.
இடையில சுஜாதா மேம் கூட மாட்டிக்கிட்டு அவரு அவங்க கிட்ட நோஸ் கட் வாங்குவார். உலகநாயகனுக்கு அரங்கேற்றம் படம் ஒரு பெரிய ஒரு பிரேக்னா, அதுக்கடுத்து சொல்லத்தான் நினைக்கிறேன் ஒரு பிரேக். அதுக்கு அடுத்தது அது எல்லாத்தையும் விட பயங்கரமா தூக்கி சாப்பிட்ட படம் எது அப்படின்னு சொன்னா அது அவள் ஒரு தொடர்கதை. ஓவராலா இந்த படம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவள் ஒரு தொடர்கதை படம் தமிழ் சினிமாவுக்கும் சரி இந்திய சினிமாவுக்கும் சரி ஒரு பெரிய மைல்கல்லான படம் அப்படின்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு ஒரு பெண்களும் பார்க்க வேண்டிய படம். இப்ப எல்லாருமே நிறைய பேர் பெண்ணியம் பேசிட்டு இருக்காங்க, ஃபெமினிஸ்ட் அப்படின்னு சொல்லி சுத்தின்னு இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் கால் தூசி கூட சமானம் கிடையாது இந்த இந்த படத்துல நடிச்ச சுஜாதா மேடமுக்கு. அந்த மாதிரி இந்த படத்தை பார்த்தீங்கன்னா உண்மையான ஃபெமினிஸ்ட் யாரா அப்படின்றது நமக்கு தெரியும்.
எங்க ஆபீசர் கிட்ட பணம் பறிச்சியே, அதுக்கு பதிலா என்ன யார்கிட்டயாவது அடமானம் வச்சிருக்கலாமே. உன் கடைசி தங்கச்சி இவளை அடமானம் வச்சா இன்னும் நூறு இருநூறு கூட கிடைக்கும். எங்களை வச்சு வியாபாரம் பண்ணடா, உனக்காக, உன் குடி செலவுக்காக.
இத்துடன் இந்த உலகநாயகனும் உதயபாரதியும் இந்த நிகழ்ச்சி அவள் ஒரு தொடர்கதை படத்தில் நிறைவடைந்து உலகநாயகனின் பதினெட்டாவது படமான பணத்துக்காக திரைப்படத்தில் தொடரும். நன்றி, வணக்கம்.